கட்சி போஸ்டர் ஒட்டுவதில் ஏற்பட்ட தகராறில் காங்கிரஸ் நிர்வாகிகளை தமிழக வெற்றிக் கழகத்தினர் வீடு புகுந்து தாக்கிய காட்சிகள்தான் இவை. Puducherry பூமியான்பேட்டையைச் சேர்ந்தவர் காங்கிரஸ் நிர்வாகி சிவபிரகாஷ். இவருக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த தமிழக வெற்றிக் கழகத்தினருக்கும் இடையே முன்விரோதம் இருந்து வந்ததாக தெரிகிறது. இந்த நிலையில் சிவபிரகாஷ் தரப்பினர் தமிழக வெற்றிக் கழகத்தினர் ஒட்டிய போஸ்டரை மறைத்து மற்றொரு போஸ்டரை ஒட்டியதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த தமிழக வெற்றிக் கழகத்தினர் சிவபிரகாஷின் வீடு புகுந்து அவரது தம்பி சூரியமூர்த்தி, தந்தை சிவபெருமாள் ஆகியோரை சரமாரியாக தாக்கி அங்கிருந்த பொருட்களை அடித்து உடைத்து சேதப்படுத்தினர். மேலும் கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் கூறப்படுகிறது. இதில் பலத்த காயமடைந்த சிவபிரகாஷ், சூரியமூர்த்தி ஆகியோர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக தவெக நிர்வாகி அருள்குமார் உட்பட 10 பேரை காவல்துறையினர் தேடி வருகின்றனர்.
சபரிமலை ஐயப்பன் கோவிலில் கடந்த 9 நாட்களில் 6 லட்சத்திற்கும் அதிகமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்துள்ளனர். இதன் மூலமாக 41 கோடி ரூபாய் வருவாய் கிட்டியுள்ளது. மண்டல மற்றும் மகரவிளக்கு பூஜையை முன்னிட்டு சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை கடந்த 15ஆம் தேதி திறக்கப்பட்டது. அதற்கு அடுத்த நாள் முதல் தரிசனத்திற்கு பக்தர்கள் அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் முன் எப்போதும் இல்லாத வகையில் இந்த ஆண்டு சபரிமலைக்கு வரக்கூடிய பக்தர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் திரளான பக்தர்கள் வந்து கொண்டிருப்பதால் கடந்த 9 நாட்களில் மட்டும் 6 லட்சத்திற்கும் அதிகமான பக்தர்கள் தரிசனம் செய்துள்ளனர். அவர்களின் வருகையால் 41 கோடி ரூபாய் வருவாய் கிடைத்திருப்பதாக தேவசம் போர்டு தலைவர் பிரசாந்த் தெரிவித்துள்ளார். நவம்பர் 16ஆம் தேதி முதல் 6,12,290 பக்தர்கள் வந்திருப்பதாகவும் கடந்த ஆண்டு இதே தருணத்தில் சுமார் 3 லட்சம் பக்தர்கள் மட்டுமே வருகை தந்ததாகவும் கூறியுள்ளார். பக்தர்களுக்கு பல்வேறு வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டிருப்பதால் தரிசனம் செய்ய முடியாமல் பக்தர்கள் ஊர் திரும்பினார்கள் என்ற சூழலே இந்த முறை இல்லை என்றும் பிரசாந்த் தெரிவித்துள்ளார். கொடைக்கானலில் தாயிடமிருந்து பிரிந்து சாலையில் தறிக்கெட்டு ஓடிய இந்த காட்டெருமை குட்டியை சுமார் 2 மணி நேரம் போராடி வனத்துறையினர் மீட்டனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் கடந்த சில நாட்களாக காட்டெருமைகள் குடியிருப்பு பகுதிகளில் முகாமிட்டு வருகின்றன. இந்நிலையில் 7 ரோடு பகுதியில் தாயிடமிருந்து பிரிந்த காட்டெருமை குட்டி ஒன்று சாலையில் அங்கும் இங்குமாக ஓடியது. இதனை சுமார் 2 கிலோமீட்டர் தூரம் துரத்திச் சென்ற வனத்துறையினர் பாதுகாப்பாக மீட்டனர். மேலும் பியர்சோலா வனப்பகுதிக்குள் காட்டெருமை விடப்பட்டது. இதனால் கொடைக்கானல் பிரதான சாலையில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.